வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 27/12/2023 மார்கழி மாதத்தின் 11ஆம் நாள் புதன்கிழமை ஆருத்ரா தரிசனம். முழுவதுமாக திருவாதிரை நட்சத்திரம். மார்கழி மாதத்தில் திருவாதிரை வரக்கூடிய இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க கடன் தீர பணம் சேர மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கேற்ற பரிகாரங்கள் நிச்சயமாக சொல்லப்படும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஆருத்ரா தரிசன நாள் 27 நட்சத்திரங்கள்ல பாத்தீங்கன்னா பெருமாளுக்குரிய திருவோணமும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரையும் மட்டும்தான் திரு அப்படிங்கிற அடைமொழியோடு சொல்லப்படுது. மற்ற நட்சத்திரங்கள்லாம் பாத்தீங்கன்னா திரு அப்படிங்கிற அடைமொழியோடு வராது. இந்த இரண்டுமே ரொம்ப விசேஷமான தினம். இன்னைக்கு சிவபெருமான் வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரணமான அருளை பெறுவதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், தட்டுல அரிசி பரப்பி அதுக்கு மேல அகல் விளக்கு வச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். பணம் சேரணும், கடன் தீரணும் அப்படின்னா அப்படித்தான் வழிபாடு செய்வோம். இன்றைய நாள்ல நீங்க எப்படி செய்யணும், அதாவது மாலை 6 மணிக்கு மேல இந்த வழிபாடு செய்யணும். எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, தட்டுல கல்லுப்பு பரப்பிட்டு அகல் விளக்குல ஒரு சிறிய மூட்டையாக அரிசியை கட்டி உள்ள போட்டுட்டு அதுக்கு மேல நெய் ஊத்தி பஞ்சு திரி இல்லை அப்படின்னா வாழைத்தண்டு திரி இல்லை அப்படின்னா தாமரை தண்டு திரி, இந்த 3 திரியில உங்களுக்கு என்ன திரி சாத்தியமோ அந்த திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி ஒரு டம்ளர்ல தண்ணீர், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போட்டு துளசி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா துளசி இலைகள் போட்டு அந்த தீர்த்தத்தை வச்சு இன்றைய நாள்ல இனிப்புகளையும் அதை போல பழங்களையும் பிரசாதமாக வைத்து நீங்க வழிபடும் போது உங்கள் தீராத கடன் நிச்சயமாக தீரும், பணம் சேரும். இன்றைய நாள்ல 6 மணிக்கு மேல உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப செய்யுங்க. வழிபாடு செய்து முடிச்சிட்டு அந்த மூட்டையில இருக்கிற அரிசி எடுத்துக்கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. மிக மிக எளிமையான இந்த விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.